வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு கைதி வடசென்னையைச் சேர்ந்த ரவுடி நாகேந்திரன் வேலூர் சிறையில் உள்ளார். இவரது சகோதரர்கள் முருகன், ரமேஷ் ஆகியோர் வியாசர்பாடி எஸ் எம் நகரில் வசிக்கின்றனர். இன்று அதிகாலை இவர்களது வீடுகளில் வியாசர்பாடி போலீசார் அதிரடி ரெய்டு நடத்தினர். வீட்டிற்குள் பதுக்கி வைத்திருந்த ஐம்பத்தி ஓரு பட்டாக்கத்திகள், இரண்டு இரும்பு ராடுகள் உள்ளிட்ட ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து முருகன், ரமேஷ், சகோதரி மகன்கள் தம்பிதுரை மற்றும் தமிழழகன் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். ஏ கிரேடு ரவுடியான முருகன் மீது முப்பத்தி மூன்று வழக்குகள் நிலுவையில் உள்ளது. கொலை சம்பவத்தில் ஈடுபட இருந்த நிலையில் ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். யாரை கொலை செய்ய திட்டம் தீட்டினர் என்பது குறித்து விசாரணை நடக்கிறது. கன்னியாகுமரி கடலில் திருவள்ளுவர் சிலை நிறுவி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றது. இதன் வெள்ளி விழாவை கொண்டாடும் விதமாக திருவள்ளுவர் தின விழா உடுமலை எண் ஒன்று கிளை நூலகம் மற்றும் கணக்கம்பாளையம் இலக்கிய மன்றம் சார்பில் கணக்கம்பாளையம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. மாணவ மாணவிகளுக்கு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. வட்டார கல்வி அலுவலர் பிது ஏஞ்சலின் பிருந்தா தலைமை வகித்தார். அலுவலர் ராமகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஆசிரியை காயத்ரி வரவேற்றார். நூலகர் பீர்பாஷா, திருப்பூர் மாவட்ட நூலக அலுவலர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் முறையே மாணவி அல்மீரா, மாணவர் முகமது ஆசிக், மாணவி மஹிதா வெற்றி பெற்றனர். கருத்தரங்கு போட்டியில் முறையே மாணவிகள் அல்மீரா ஷப்ரா, ராஃபியத்துல் பஸ்ரியா, மாணவர் சையது விசாம் வெற்றி பெற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. கோவை மாவட்டம் பழைய வால்பாறை அக்ஷரா வித்யாலயா நர்சரி பிரைமரி பள்ளி குழந்தைகள் வால்பாறை நகரில் உள்ள தபால் நிலையம் வந்தனர். குழந்தைகள் பள்ளி முதல்வர் சுமதி தலைமையில் அழைத்து வரப்பட்டனர். தபால் நிலைய செயல்பாடுகள் குறித்து நேரில் காண வந்த பள்ளி குழந்தைகளை போஸ்ட் மாஸ்டர் கீதாஞ்சலி வரவேற்றார். தொடர்ந்து தபால் நிலைய செயல்பாடுகள் குறித்து குழந்தைகளிடம் விளக்கினார். தபால் நிலைய செயல்பாடுகளை தெரிந்து கொண்ட குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
போஸ்ட் ஆஃபீஸ் வந்துட்டு இப்போ வந்ததில்லை. இந்த ஸ்டார்டிங் இனிஷியலாக வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் ஆகட்டும், ஒரு மெசேஜை கன்வே பண்ணுறதாகட்டும், ஒரு இப்போல்லாம் முதல் இப்போல்லாம் நீங்கள் உங்கள் கையிலேயே மொபைல் இருக்கு. அப்போல்லாம் யாருக்கும் மொபைல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. டெலிஃபோன்ஸ் வீட்டில் இருக்காது. ஒன்லி ஒன் போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரங்க் கால்ஸ்ன்னு சொல்லிட்டு புக் பண்ணி வந்து பேசுவாங்க. இப்போ வந்து நிறையா மற்ற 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 வந்து பேங்க்ஸ் அந்த மாதிரி நிறையா வந்தனால இதோடைய இதோடைய பயன்பாடு வந்து மேக்ஸிமம் வந்து கம்மியாயிருச்சு. சரியா? யாரெல்லாம் நீங்க யூஸ் பண்ணுவீங்க போஸ்ட் ஆஃபீஸை? How many of you use?
Madurai பாஜ மாவட்ட நிர்வாகி சரவணன் கலெக்டர் அலுவலகத்தில் அனைத்து அரசு அலுவலகங்களில் முதல்வர் இடம்பெறுவது குறித்து மனு அளித்தார். அதில் தமிழக அரசு அலுவலகங்களில் முதல்வர் ஸ்டாலின் படம் இடம்பெற்றிருப்பது போல் அரசு டாஸ்மாக் மதுக்கடைகளிலும் முதல்வர் படம் இடம்பெற வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார்.
கூட்டுறவு மருந்து கடைகளில் அவர் படம் இருக்குது.
கூட்டுறவு நியாய விலை கடைகளில் அவர் படம் வச்சுருக்காங்க. அப்போ அரசு நடத்துகின்ற அரசு மதுபான கடைகளில் ஏன் முதலமைச்சர் படம் வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு மதுப்பிரியர் என்னை பாட்டு ஒரு மதுப்பிரியர் வந்து என்கிட்ட கேட்டார் கடை கடந்த வாரம். அது அடிப்படையில் நான் இன்றைக்கி வந்து கோரிக்கை மனுவையும் முதலமைச்சர் படத்தையும் மதுரை மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுக்க போகிறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை மூணாண்டிப்பட்டியில் இயங்கி வரும் ஆயில் மில்லில் இன்று மதியம் பனிரண்டு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டது. திண்டுக்கல் வேடசந்தூர் தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். விபத்தில் இருவர் காயமடைந்தனர். வடமதுரை போலீசார் விசாரிக்கின்றனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் மில் தீ பிடிச்சி எரியுது. இதுக்கு காரணம் சாருப்பு. இது என்ன எப்படி எரியுது? தண்ணி ஊற்ற ஊற்ற எரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கு.
கம்ப்ரஸர் பைப்படி வெடிக்கும்பி மணி வெடிக்கும் மணி உள்ள வரைக்கும் அடிக்குது.
உள்ளுக்கு எரியுதியா?
தண்ணி அடிக்கடிக்கு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்புறம் இல்லை,
ஆனா உள்ள கம்ப்ரஸ்
என்னடா ஆயில் அப்படிதான்டா எரியதானே செய்யும்.
ஆ
உள்ள யாருமே வரலையாண்டா வெளியா உள்ளதே இருக்காங்களாம்ல.
யாரும் இல்லையா?
இந்த ஜிஎம்ல உள்ள இருக்காங்க. அந்த அக்கா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு பாரு தேம்பி தேம்பி.
அப்படியே விடாம அடிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா.
திருச்சி மாவட்டம் குளித்தலை சாலையில் உள்ள சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் என்னுள் கலாம் என்ற அறிவியல் கண்காட்சி இரண்டு நாட்கள் நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த இருபது அரசு பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மழலையர் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் பங்கேற்ற மழலைகள் உள்ளிட்ட மாணவ மாணவிகள் அறுநூற்றி பத்துக்கும் மேற்பட்ட பல்வேறு விதமான புதிய அறிவியல் படைப்புகளை சமர்ப்பித்தனர். சோலார் எனர்ஜி மூலம் வாகனங்களை இயக்குவது, சுற்றுப்புறம் மாசடைவதை தடுப்பது, மழைநீர் சேகரிப்பு, சோலார் மின்சக்தி, மனித உடல் பாகங்களின் இயக்கம், பாரம்பரிய விளையாட்டுகள், ஹைட்ராலிக் எனர்ஜி, மின் சேமிப்பு உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான புதிய கண்டுபிடிப்புகள் மூலம் மாணவர்கள் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தினர். திருச்சி அண்ணா கோளரங்கத்தின் திட்ட இயக்குநர் அகிலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே அறிவியல் சிந்தனைகளை எவ்வாறு புகுத்துவது, மேலும் அறிவியல் படைப்புகளை எவ்வாறு நடைமுறை பயன்பாட்டிற்கு எடுத்துச் செல்வது என விளக்கினார். இதில் மாணவர்களின் சிந்தனை திறன், படைப்பாற்றல் மற்றும் விளக்கமளித்தல் உள்ளிட்டவைகள் மூலம் சிறந்த படைப்புகள் பரிசுக்காக தேர்வு செய்யப்பட்டன. மழலையர் முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை வகுப்பு வாரியாக மூன்று அறிவியல் படைப்புகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பதக்கங்களும் பரிசு கோப்பைகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
இந்த சயின்ஸ் எக்ஸ்போ என்னுள் கலாம் நாங்கள் வந்துட்டு குழந்தைங்களோட அறிவியல் நோக்கம்னு இல்லாமல் ஏதோ புது இனோவேஷனை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக ஆரம்பித்தோம். இதில் நாங்கள் என்ன இனிஷியேட் பண்ணோம்னா, கேஜியிலேருந்து நம்ம குழந்தைங்க நைன்த் வரைக்கும் உள்ள எல்லா குழந்தைங்களும் உள்ளே வரணும்னு நினச்சோம் ஃபஸ்ட்டு. தென் ஏன் நம்ம சுற்றி இருக்கிற சரௌண்டிங் இந்த ஸ்கூல்ஸ்க்கும் நம்ம இதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கி நம்ம மணப்பாறை சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸுமே நாங்கள் இன்விடேஷன் கொடுத்துருந்தோம். தென் மோர் தென் இருபத்தி அஞ்சு ஸ்கூலுக்கு மேலே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எட்நூறுக்கும் மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸு வந்ததுங்க, இதில் ஷோ பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களுமே அதனுடைய ப்ரெசன்டேஷனும் நல்லா இருந்தது. தென் அதை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண விதமும் நல்லா இருந்தது.
கண்காட்சியில் சிறந்த முறையில் தங்களது பங்களிப்பை வெளிப்படுத்திய அனந்தனூர் அரசு உயர்நிலைப் பள்ளி சிறப்பு பரிசு பெற்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.
என்னுள் கலாம் காம்படிஷனில் நான் சேர்ந்துக்கிட்டேன். என் ஸ்கூல் பேர் மான்ஃபோர்ட் சீனியர் செகண்டரி ஸ்கூல். நான் ஜெயிச்சு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
பள்ளி தாளாளர் அரவிந்த் ஒட்டுமொத்தமாக முதல் பரிசு பெற்ற மாணவன் கணேஷிற்கு வெற்றி கோப்பை மற்றும் ரொக்க பரிசு வழங்கினார்.
நான் இங்கே எண்ணுள் கலாம்ன்ற சரஸ்வதி ஸ்கூலில் நடைபெற்ற எண்ணும் கலாம்ங்கிற போட்டியில் நான் கலந்துக்கிட்டு பதினெட்டு ஸ்கூல் கலந்துச்சு. அந்த பதினெட்டு ஸ்கூலில் என்னோடய ஸ்கூல் முதல் பரிசு பெற்றது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ப்ராஜெக்ட் என்னன்னா ரோடு ஆக்சிடென்ட் ப்ரிவென்ஷன், அதாவது ரோட்டில் நடக்கிற ஆக்சிடென்ட்டை தடுக்கிறதுக்காண்டி பண்ணியிருக்கேன். இதோட திங்கிங் எனக்கு எப்படி வந்துச்சுன்னா, நான் ரோட்டில் போ பைக்லேயோ வெஹிக்கிள் ஏதாச்சும் ட்ராவல் பண்ணும்போது அங்கே நடக்கிற ஆக்சிடென்ட்ஸை பார்க்கும்போது தான் எனக்கு இந்த திங்கிங் வந்துச்சு. இது.
பள்ளி மாணவர்களிடையே அறிவியல் ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையிலும் அவர்களை ஊக்கப்படுத்துவதற்காகவும் இந்த கண்காட்சி நடத்தப்பட்டதாக தெரிவித்தனர்.
ஸோ கார்த்திகேயா பாலிடெக்னிக் கல்லூரியும் எங்களுடைய சரஸ்வதி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் இணைந்து ஒரு மாபெரும் அறிவியல் கண்காட்சியை நடத்தியிருக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான விஷயம், இதுவரையும் பார்த்தார எல்கேஜி யூகேஜி மாணவர்கள் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களுடைய ப்ராஜெக்டை செஞ்சு இங்கே சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே மிகப்பெரிய வெற்றியாக பார்க்குறோம். தொடர்ந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களுடைய படைப்புகளை இங்கே வச்சு இங்கே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஆகவே மாணவர்களுக்கு கல்வியை தாண்டி அவருடைய அறிவியல் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும் விதமாக தொடர்ந்து இது மாதிரியான நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இக்கண்காட்சியில் அதிக அளவில் மழலையர் மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டது வியப்பையும் மகிழ்வையும் ஏற்படுத்தியுள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.